இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்குள் சூரத் பிலிமோரா இடையே இந்தியாவின் முதல் bullet train சேவை தொடங்கும் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முதல் bullet train சேவைக்கான திட்டப்பணிகள் மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையிலிருந்து குஜராத் மாநிலம் அகமதாபாத் வரை நடைபெற்று வருகிறது. இத்திட்டப்பணிகள் ரூபாய் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் கோடி செலவில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் மும்பை அகமதாபாத் இடையே நடைபெற்று வரும் bullet train திட்டப்பணிகளை மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். இது குறித்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியதாவது: மும்பை அகமதாபாத் இடையே ஐநூற்று எட்டு கிலோமீட்டர் நீளத்தில் புல்லட் ரயில் பாதை பணிகள் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்குள் சூரத் பிலிமோரா இடையே பணிகளை முடித்து bullet train இயக்கப்படும். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதிகளாக bullet train சேவை நீட்டிக்கப்படும். முந்தைய உத்தவ் தாக்கரே அரசு விரைவில் அனுமதி அளித்திருந்தால் நாட்டின் முதல் bullet train திட்டத்தில் தற்போது அதிக பணிகள் முடிந்திருக்கும். ஏக்நாத் ஷிண்டே ஆட்சிக்கு வந்த பின்னர் bullet train திட்டப்பணிகள் வேகமடைந்தது. இத்திட்டத்தின் கீழ் மும்பை அகமதாபாத் இடையே மொத்தம் பனிரெண்டு ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. இதில் இரண்டு சேவைகளாக bullet train இயக்கப்படும். அதாவது குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் நின்று செல்லும் bullet train, எல்லா இடங்களிலும் நின்று செல்லும் bullet train என இயக்கப்படும். குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் நின்று செல்லும் ரயில் இரண்டு மணி நேரத்தில் சென்றுவிடும். எல்லா இடங்களிலும் நின்று செல்லும் ரயில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் தாமதமாக செல்லும் என்று கூறினார்.